Hello friends, JM Tamilminnal Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழ்மின்னலின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 AH ஓகேங்களா, அமரான் டியூப்லர் பேட்டரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆசா பவர் ஓகேங்களா, ஆசா பவர் வந்து பார்த்தா இன்வெர்ட்டருக்கு போடுற வந்து சார்ஜ் கண்ட்ரோலர் போட்டுனுக்குது. அது போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணிக்கு 2 கோழி பண்ணிக்கு வந்து ஒரு 8 பல்பு 9 வாட்ஸ் போட்டு கொடுத்துனுக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கரண்ட்டே இல்லாததுக்கு எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆசா பவரு வாட்ஸ் 65 வாட்ஸ் இருக்குது. யூனிட்டும் பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை, அது பைப்பில் அது தண்ணி காலையில் ஃபில் பண்ணேன் டேங்க்கில், அதான் பைப்பில் வரும்.
கன்வெர்ட்ரு அதே மாதிரி இங்கே ஒரு பல்பு, என்ன பல்பு ஓகேவாண்ணா? இங்கே ஒரு லைட் இருக்கு பாருங்கள். 3 லைட்டு, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, 3 லைட்டு. இதுதான் நார்மல் சுவிட்ச் வச்சுன்னு ஓகேங்களா. சுவிட்சு அங்கே பல்பு, 3 பல்பு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஓகேங்களா. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாஸ். கரண்ட்டே இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்காங்க. இது வந்து இன்வெர்ட்டர் போட்டாலும் போட்டுக்கலாம். ஒரு பேனல் 550 வாட்ஸ், 450 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனல் லூம் பேனல் போட்டுக்குது ஓகேங்களா. அமரன் பேட்டரி, ஆசா பவர் சார்ஜ் கண்ட்ரோல் போட்டு ஃபுல்லாகவே ஏசியை மாற்றி கொடுத்துனுக்குது. இது டிசி பல்பும் போடலாம் தேவைன்னா ஓகேங்களா. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதேஷ். பாய்.